Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கோலம்னா என்ன, கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு. கோலமாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னோடய கையிலே பார்ப்பீங்க நல்லா வந்து அது எப்படி ஒட்டுது அப்படின்ட்டு. என்னென்னா ஒரு பங்கு கோலமாவு, 2 பங்கு அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வெறும் அரிசி மாவில் மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த கோலம் வந்து நம்ம இழுக்கிறதுக்கு வந்து அவ்வளோக்கா வராது. அதுவும் இல்லாமல் வெறும் கோல மாவில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கோலம் போடுறோம் அப்படின்னா அதில் வந்து 4 ஜீவராசிகள் சாப்பிடணும், அதுக்காக பச்சரிசி மாவை வந்து கலந்து போடணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு பங்கு கோல மாவு, 2 பங்கு அரிசி மாவு வந்து இதில் கலந்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் நம்ம இதில் வந்து கோலம் போடுறப்ப பார்த்திங்கன்னா கோலம் நல்லா பளிச்சுன்னு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்து வரும். கோலம் போடுறதுல சன்னமாக போடுறது, பட்டையாக போடுறது, ரெட்டையாக போடுறது, 3 விரலில் போடுறது, அதாவது 3 கோடு மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து போடுவாங்க கோலம். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சன்னமாக வந்து நீங்கள் கோலம் போடணும் அப்படின்னா இதில் ஒரு இது இல்லை, ரெண்டே ரெண்டு விரலில் கோலப்பொடி எடுத்து நல்லா நைஸாக இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சன்னமாக வந்து கோலம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது இந்த நைஸ் கோலப்பொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோலமாகவே நம்ம வந்து ஜல்லடையில் போட்டு ஜலிச்சோம் அப்படின்னா நைஸ் கோலப்பொடியாக மாறிடும். அப்படி இருக்கிறப்போ இந்த கோலத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக வரும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி சன்னமாக போடுறது வந்து பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சன்னமாக போடுறதுக்கு வராது. அப்படி இருக்கிறப்போ நம்ம எப்படி போடலான்னு பார்க்கலாம். சன்னமாக வரல அப்படின்னா இந்த மாதிரி 2 விரலில் பொடியை எடுத்து இந்த வாக்கில் இழுத்தீங்க அப்படின்னா பட்டையாக வரும். ஒவ்வொருத்தரும் போடுற கோலம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு கலைங்க. இந்த கோலம் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த கோலம் வந்து உருவானது முத முத நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த கோலம் வந்து உருவாகியிருக்கு. அதுக்கப்புறமா தான் நம்ம தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க இல்லைங்களா, அங்கங்கே போய் நம்ம தமிழர்கள் பழக்கி விட்ட இந்த பாரம்பரிய பழக்கம் தான் கோலம் போடுறது அப்படிங்கிறது. முன்னாடி காலத்தில் அரிசி மாவை வந்து வீட்டுக்கு முன்னாடி கும்மலாக கொட்டி வச்சுருப்பாங்களாமா. அப்போ வந்து எறும்பு ஈக்கள்லாம் வந்து சாப்பிடுமா. அதே அரிசி மாவை ஏன் நம்ம வந்து கோலமாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல பல வண்ணங்களில் வடிவங்களில் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. நாளடைவில் அதுதான் வந்து இப்போ கோலமாக மாறி இருக்குது. கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான விஷயம். கோலம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கோலம் போடுறதுல எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா? ஒரு 10 நிமிஷம் நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாமையே நம்ம வந்து பல யோகாக்களை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கோலம் போட்டு பாருங்களேன். அந்த கோலத்தில் வந்து ஒரு பெண் வந்து நல்லா கோலம் போடுறாங்க அப்படின்னா அவங்களோட கற்பனை திறன் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குமாமா. ஒரு பெண் அழகாக கோலம் போடுறாங்க அப்படின்னா அவங்களோட கையெழுத்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெட்டையாக போடுற கோலம் எப்படி போட்டேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 3 விரலில் பொடியை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெட்டையாக வந்துடும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சிக்கு கோலம், இந்த மாதிரி பூ கோலம் இதெல்லாம் வந்து போட்டோம்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விதங்களை எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் 3 லைன் வர மாதிரி கோலம் போடுவாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இது அவ்வளோ காலாக வராது, இருந்தாலும் நான் இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படியே மொத்தமாக கும்மலாக அள்ளி இந்த மாதிரி நம்ம இழுத்தோம் அப்படின்னா 3 லைனாக வந்து இந்த கோலம் வரும். இந்த மாதிரி போட்டோம்னாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா அழகாக உழுகுது இல்லைங்களா அந்த 3 லைன். ஒவ்வொருத்தரோட கோலமும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ வந்து சன்னமாக போட்டோம், அதுக்கப்புறம் பட்டையாக போட்டோம், அதுக்கப்புறம் ரெட்டையாகவும் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த 3 லேயர் வர மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ வந்து இந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறையா டைப்பில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒவ்வொருத்தரும் வரைவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி கோலத்தில் புள்ளி கோலம், ரங்கோலி கோலம், சிக்கு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து ரங்கோலி கோலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கோலம் அப்படிங்கிறத தான் ஹிந்தியில் வந்து ரங்கோலின்னு சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டார் போட்டு போடுறதுக்கு ரங்கோலி கோலம்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு புள்ளி வச்ச கோலம் எப்படி போடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது கம்பி கோலம், இந்த ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு கம்பி கோலம் எப்படி போடலாம் அப்படின்னு வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஸ்டாருக்கு இழுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி சன்னமாக இழுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கம்பி கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக வரும். ஃபஸ்ட்டு போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக வந்துடும். சும்மா சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எடுத்தோடனே பெரிய கோலத்துக்கு போயிடாமல் சின்ன சின்னதாக 2 புள்ளி 3 புள்ளி இந்த மாதிரி, இல்லைன்னா ஸ்டாரு அந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து நிலவாசல்லாம் வந்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் வந்து நிலவாசலில் போடுறப்போ நிலவாசல் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து பட்டையாக போடுறதுல ஒரு சிக்கு கோலம் வந்து போட்டு காமிக்கிறேன். தேவர்களும் முனிவர்களும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வீதியில் வந்து உலா வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்போதைக்கு யார் வீட்டில எல்லாம் வந்து வாசலில் கோலம் இருக்கோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு போவாங்களாமா. அது இல்லாமல் இந்த மாதிரி கோலம் வந்து நம்ம வாசலில் போடுறது துர்சக்திகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வராமல் வாசல்லையே வந்து தடுத்துருங்களாம். கோலத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம், நம்ம முன்னோர்களோட ஆத்மா கோலம் வாசலில் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து உள்ளே நுழைய விடாதாமா. அதனால தான் வந்து அமாவாசை நாட்களில் கோலம் போட மாட்டாங்க. நம்ம கோலம் போடுறதுலே பெரிய விஷயம். அதில் இந்த மார்கழி மாதத்தில் பெண்களை கோலம் போட சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் ஓசோன் படலத்தில் இருக்கிற ஒரு வாயு பெண்கள் மேலே படுறனால, அதாவது அதிகாலையில் எழுந்திரிக்கிறப்போ அந்த வாயு வந்து நம்ம மேலே படுங்களாமா. அப்போதைக்கு நம்மளுக்கு வந்து அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் எந்திரிச்சு பெண்களை வந்து கோலம் போட சொன்னது. நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அறிவியலையும் ஆன்மீகத்தையும் வந்து அந்த கலந்து தான் ஒன்று ஒன்று சொல்லியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கோலத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு வந்து நம்மளே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற கோலத்தில் இந்த வெள்ளை கலர் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவையும், இதுக்கு கொடுக்குற காவி பொடி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும், இதுக்கு நடுவில் வைக்கிற மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் பூசணி பூ வைப்போம் இல்லைங்களா, அது வந்து மகாவிஷ்ணுவையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில், அதாவது வெள்ளை பொடியில் கோலம் போட்டு காவி பொடியை கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா 3 தேவர்களோட அனுகிரகமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு புள்ளி வச்ச கோலம் போட்டு இதில் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து கலர் கொடுக்கலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம கோலம் போட்டு நம்ம அந்த கோலத்தை வந்து ஹைலைட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் போடுற கோலம் பார்த்திங்கன்னா 7 புள்ளி இடை புள்ளி 4 முடிய சும்மா சிம்பிளான கோலம் தான் வந்து உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இந்த கோலம் போடுறப்ப பார்த்திங்கன்னா ஃபோனை வந்து ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால தான் கோலம் முடிக்கிறப்ப தான் வந்து பார்த்தேன். சரி இதை வந்து அதுக்கப்புறம் கலர் கொடுக்குறத காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 7 புள்ளி இடைப்புள்ளி 4 முடிய இந்த கோலத்தோட புள்ளி வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நம்ம கலர் பொடியெல்லாம் எப்படி வந்து வாங்கணும், அதே மாதிரி கலர் பொடியெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் வந்து கலர் பொடி வந்து வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த ரோட்டில் வந்து போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. பாக்கெட் 5 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கலர் பொடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சில பொடி. அதை வந்து நம்ம ஒரு பேப்பரில் கொட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில பொடி அதிலே வந்து நல்லா காஞ்சிருக்கும். ஸோ வந்து இதை நம்ம இந்த மாதிரி ஒன் யூஸ் கப்பில் வந்து கொட்டி வச்சு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோலம் போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா கலர் பொடியுமே ஒவ்வொரு டம்ளரில் கொட்டிட்டு அதை ஒரு ட்ரேயில் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கோலம் போடுறப்ப அதை வந்து கரெக்டாக அதை மட்டும் தூக்கிட்டு போய் போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு. இந்த மாதிரி ஒரு ட்ரே தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ அதாவது இப்படி கான்ட்ராஸ்ட்டாக போடுற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு மேலே ஒன்று கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி நம்ம வரிசையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்காது. அதே மாதிரி நம்ம கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து நம்ம எடுத்து போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கோலத்துக்கு எப்படி கலர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் நினைப்பீங்க இதெல்லாம் கூடவா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கோலம் வந்து ரொம்ப அழகாக தெரியும் பார்க்குறதுக்கு. நான் வந்து எப்படி கோலத்துக்கு வந்து கோலத்தை ஹைலைட் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து எப்போவுமே நம்ம வந்து ஒரு கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த சென்டர் பார்ட் இருக்குது பாருங்கள், அதுக்கு மட்டும் எப்போவுமே நல்ல டார்க் கலராக கொடுத்துடணும். அப்போ வந்து நம்ம கோலம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். அதே மாதிரி கோலம் வந்து நம்ம போடுறப்போ கலர் சூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்து கலர் சூஸ் பண்ணணும். இப்போ வந்து இந்த டார்க் கலரில் ப்ளூ கலர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதாவது இது ராமர் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ராமர் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம அவுட்லைனில் இதை கொடுத்துட்டு நடுவில் ராமர் க்ரீன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த க்ரீன் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா நல்லா அந்த தூக்கி கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவுட்லைன் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கலர் கொடுத்தோம் அப்படின்னா கோலம் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு கோல போட்டிக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கோலம் வந்து கலர் வந்து போட்டிங்க அப்படின்னா
கண்டிப்பாக ப்ரைஸ் வின் பண்ணுவீங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலரும் கொடுக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்தாலும் கோலம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதில் வந்து பாருங்கள், ரெட் கலர் வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து லைட் பிங்க் வந்து உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப அழகாக வரும். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கலர் சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கோலம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். இப்போ அடுத்தடுத்த கலர் வந்து எப்படி எல்லாம் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு டார்க் ப்ளூ வந்து நான் அவுட்லைனாக கொடுத்துருக்கேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வந்து கொடுத்துக்கிறேன். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கலர் லைட்டாகவும் ஒரு கலர் டார்க்காகவும் இருக்கிற மாதிரி கலர் வந்து வாங்குறப்பவே நம்ம வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாக கலரெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம கோலத்தை ஹைலைட் பண்ணலாம். அதாவது பார்க்குறப்பவே நல்ல ஒரு அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னா இந்த காவி கலர் இருக்குது பார்த்தீங்களா, காவி கலரை நம்ம வந்து இந்த மாதிரி அவுட்லைனாக கொடுக்குறப்ப கோலம் வந்து இன்னும் வந்து பளிச்சுன்னு தெரியும், பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.
நான் வந்து எப்போவுமே கோலம் போட்டால் இந்த மாதிரி இந்த காவி பொடியில் வந்து ஹைலைட் வந்து பண்ணிடுவேன். இப்போ நம்ம போட்டிருக்கிற கோலம் வந்து பாருங்கள், கலர் வந்து எப்படி நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக அவ்வளோ அழகாக இருக்கும். யாருமே நம்ம வாசலில் வந்து போட்டிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு போவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் நம்ம இந்த மாதிரி வந்து கோலம் போட்டோம் அப்படின்னா. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பிடிக்காது, பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒயிட் பொடியோடையே வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். பிடிச்சவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கோலம் போடுறோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்மளோட கற்பனை திறனில் நம்ம வந்து அது எவ்வளோ பெரிய கோலமாக வேணாலும் மாற்றலாம். புள்ளி வைக்கிறது என்னமோ 2 புள்ளி 3 புள்ளியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம அதை வரைஞ்சி முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா வாசல் ஃபுல்லாக கூட நம்மளால் அதை வரைஞ்சி முடிக்க முடியும். அந்த அளவுக்கு கோலத்துக்கு மட்டும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது எவ்வளோ பெரிய கோலமாக வேணாலும் கொண்டுட்டு போகலாம். இப்போ நம்ம ராமர் க்ரீன் நடுவில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து எல்லோ கலர் நான் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இதை வந்து பார்க்குறப்போ கோலம் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். ஃபைனலாக கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த கோலத்தை வந்து இன்னும் கொஞ்சம் எப்படி பெருசு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த கோலத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டிசைன் கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரியான டிசைன்களை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா இந்த இதை வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டு நடுவில் கொஞ்சம் கலர் கொடுத்தோம் அப்படின்னா கோலம் வந்து இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நடுவில் டிசைன் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கலர் கொடுக்குறப்போ கோலம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பெருசாகவும் தெரியும், அழகாகவும் தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த கலரெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த கலரை வந்து எப்படி ஹைலைட் பண்ணலாங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து கலர் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஏதாவது ஒரு கலர் எடுத்து நம்ம வந்து அவுட்லைனை கொடுத்தோம் அப்படின்னா கோலம் வந்து இன்னும் வந்து ரொம்ப வந்து அழகாக தெரியும். ஒரு கோலம் போடுறதுல எவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது பாருங்கள். நம்மளோட கற்பனை திறன் எல்லாமே வெளியில் வரும். இதில் நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து போடுவோம். உட்காந்து போடுவோம், நின்றுட்டு போடுவோம், குனிஞ்சிட்டு போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து இப்படி வளையும் அப்படி வளையும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸு. நம்மளை அறியாமலேயே நம்ம வந்து அவ்வளோ எக்ஸசைஸ் வந்து நம்ம ஒரு கோலத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஒரு கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த பெண்களுக்கு கண்டிப்பாக முதுகு வலி, இடுப்பு வலி அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடுறீங்கன்னா இருக்கும். ஆனால் வந்து தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா இடுப்பு வலி அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. இது வந்து அவ்வளோ ஒரு எக்ஸசைஸு. உட்காந்து உட்காந்து எந்திரிப்போம். அதனால் வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்ல எக்ஸசைஸ். அதனால் கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே வந்து கோலம் போடுங்க. இப்போ வந்து இந்த கோலத்தை இன்னும் கொஞ்சம் ஹைலைட் ஆக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டையாக, அதாவது ரெட்டையாக நம்ம போட்டு காமிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெட்டையாக இழுத்தோம் அப்படின்னா இன்னும் கோலம் வந்து ரொம்ப அழகாக தெரியும். ஃபைனல் டச் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், ஃபைனலாக பார்க்குறப்ப கோலம் வந்து எவ்வளோ அழகாக நல்லா பிரைட்டாக தெரியுது பாருங்கள்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து போட்டோம் இல்லைங்களா சிக்கு கோலம். இந்த சிக்கு கோலத்தை எப்படி வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி காவி பொடியை நம்ம வந்து அவுட்லைனாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப அழகாக தெரியும். கோலம் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக தெரியும். நம்ம வந்து கோலமே உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு டிசைனே போட தெரியலைனாலும் ஏதோ நம்மளுக்கு வர்றதை நம்ம வரைஞ்சி விட்றோம் அப்படின்னாலும் அவுட்லைன் வந்து இந்த காவி பொடியில் கொடுக்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும் கோலம். ஃபைனலாக இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம வந்து நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா கோலம் வந்து ரொம்ப சூப்பராக தெரியும் பார்க்குறக்கு. இப்போ பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன் மஞ்சள் குங்குமம். மஞ்சள் குங்குமம் நேச்சுரலாக இருக்கிற மஞ்சள் குங்குமத்தையும் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ரோட்டில் மிதிப்படுது, காலிலெல்லாம் வந்து மிதிப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கோலப்பொடியிலே மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சு விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வைக்கிறது நம்ம வந்து இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறனால மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் வந்து பூ வச்சு விடுவேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் கோலப்பொடி தான் வந்து வாங்கி வச்சு விடுவேன். நிலவாசலில் போடுற கோலத்தில் நம்ம வந்து நல்லா நம்ம யூஸ் பண்ணுற மஞ்சள் குங்குமத்தை வந்து வச்சு விடுவேன். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கோலம் சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஃபைனலாக பார்க்குறப்போ எவ்வளோ ஒரு லுக் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சின்னதாக ஸ்டாரில் ரெட்டையாக போட்டோம் இல்லைங்களா, இது வந்து எப்படி ஹைலைட் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இதை வந்து ரெண்டே கலர் வச்சு நான் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். வெறும் மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் வச்சு இந்த மாதிரி போடுறப்ப இது வந்து நிலவாசல்ல இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நிலவாசலுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிலவாசலில் அரிசி மாவுலேயும் கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கோலப்பொடியிலேயே அரிசி மாவு தான் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நிலவாசல்ல இந்த மாதிரி நம்ம போடலாம். இந்த மாதிரிலாம் போடுறப்போ நம்மளோட நிலவாசல் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ மங்களகரமாகவும் இருக்கும். நான் போட்ட கோலம்லாம் எந்த கோலம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த இது ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கமெண்ட்டே வரல அப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காகவே இருக்கிறது இல்லை. அதனால தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஹைலைட் பண்ணுறதுக்கு காவி பொடி கொடுத்தோம் அப்படின்னா கோலம் இன்னும் கொஞ்சம் அழகாக நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லிட்டேன். எப்படி வந்து நான் கோலம் எப்படியெல்லாம் போடுவேன் அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். போட்டிருக்க கோலத்திலே உங்களுக்கு எந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலைனாலும் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி வெறும் ஒயிட் பொடியில் மட்டும் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனாலும் வச்சு விடலாம். இல்லை இதுலேயே வந்து நம்ம கலர் கொடுக்கறதுனாலும் கொடுத்தோம்னாலும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை வெறும் அவுட்லைன் மட்டும் கொடுக்குறதா இருந்தால் கூட நம்ம வந்து கொடுத்துக்கலாம். எனக்கு கோலமே போட தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா கோலப்பொடியில் விற்கிற கடையில் விற்கிது. அதில் வந்து போட்டு இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா கோலம் வந்து அழகாக வரும். கோலம் இழுக்க தெரியாதவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு இந்த தகரத்தில் வந்து வந்திருக்கு. இதை வாங்கியும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து எப்படி போடுறது, எப்படி கோலம் வந்து அதை வச்சு எப்படி யூஸ் பண்ணி போடுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்குற எல்லாருமே நம்மளுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க தான் வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.